Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய Pesu Tamizha Pesu குழு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் பயணப்பட்டு மக்களுடைய மனநிலை என்னவாக இருக்கு அப்படின்றது குறித்து கள ஆய்வு வந்து நடத்திட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில திண்டுக்கல் தொகுதிக்கு நம்ம பயணம் பண்ணியிருந்தோம். திண்டுக்கல் தொகுதியில வந்து சிட்டிங் எம்பியாக திமுகவை சேர்ந்த திரு வேலுச்சாமி அவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, modi அரசாங்கத்தை அவங்க எப்படி பாக்குறாங்க, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னவாக இருக்கு அப்படின்றது குறித்து நிறைய கேள்விகளை நம்ம கேட்டிருந்தோம். அதன் அடிப்படையில மக்கள் பல்வேறு இன்ட்ரெஸ்டிங்கான பதில்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதை நீங்க வீடியோக்குள்ள வந்து பாருங்க. இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு ஆறு சட்டமன்ற தொகுதி வந்து வருது. பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து வருது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணியில இந்த தொகுதியானது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில அந்த மக்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ள வந்து பாருங்க. இந்த தொகுதியினுடைய எம்பி பேர் தெரியுமா?
தெரியாது, பேரே மறந்து போச்சுங்க.
எம்பியா?
வேலுச்சாமி.
வேலுச்சாமி சார்.
தெரியாது.
எம்பி பேர் தெரியாது.
வேலுச்சாமி.
வேலுச்சாமி.
நமக்கு அதெல்லாம் தெரியாதுயா.
வேலுச்சாமி.
சீனிவாஸ்.
உண்மையிலே தெரியாதுங்க.
நிலக்கோட்டைக்காரர் அவர் பேர் வந்து
எம்பி பேர் என்ன இப்ப?
பழனிசாமியா நம்ம ஒரு பேர்.
பேர் சரியா தெரியல. வேலுச்சாமி.
நம்ம தொகுதி எம்பி பேர் தெரியல சார்.
எம்பி கிட்ட எம்எல்ஏ தானே சார்.
தெரியல சார், மறந்து சார்.
வேலுச்சாமின்னு நினைக்கிறேன்.
தெரியும், திமுக எம்பி வேலுச்சாமி.
தெரியல.
வேலுச்சாமி.
எம்பி பேர் தெரியாது.
ஐயோ இல்லையே.
வேலுச்சாமி
தெரியாதுண்ணா.
சீனிவாசன் தானே?
தெரியலையே, என்ன பேருன்னு
தெரியாது. தெரியாது. வேலுச்சாமி.
தெரியாது.
பாலபாரதி.
அவரோட செயல்பாடு எப்படின்னா இருக்கு? பாத்திருக்கீங்க, எப்ப கடைசியா பாத்தீங்க?
வேலுச்சாமி வந்து செயல்பாடு இப்போதைக்கு வந்து சரியில்லை சார். தொகுதிக்கு அவருக்கு வேணா சம்பாரிச்சிருக்கலாம், எல்லாமே செஞ்சிருக்கலாம். தொகுதிக்கு எந்த விதமான எதுவுமே பண்ணதில்லை.
எம்பியே இங்க இல்லையே, அஞ்சு வருஷமா எம்பி இல்லையே, பார்த்ததே இல்லை. எப்படி செஞ்சிருப்பாரு, ஒண்ணுமே இல்லையே.
யாருன்னே தெரியாதுங்கிற செயல்பாடு மட்டும் எப்படின்னா தெரியும். அவர் எலெக்ஷன் அன்னைக்கு பார்த்தது.
நான் அவரை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு.
சிறப்பா இருக்குங்க சார்.
அவர் தொகுதியில் இருக்க மாதிரி நாங்கள் பார்த்தது இல்லை.
செயல்பாடு சரியில்லை. நான் பார்த்து ரொம்ப இங்கே இந்த லைன் வரதே கிடையாது.
ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் தொகுதிக்கு இன்னும் அதிக கொஞ்சம் கவனம் செலுத்த நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் பார்த்ததே இல்லை அவரை.
பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லை.
அஞ்சு வருஷத்துல ஒண்ணுமே செஞ்ச மாதிரி தெரியும்.
இல்ல இல்ல, ரீசெண்டா நம்ம பார்க்கலைங்க.
எம்பி யாருன்னே தெரியாது.
பார்த்ததில்ல பார்த்ததில்ல.
தொகுதியில என்ன குறை என்ன இருக்குன்னு வந்து பார்க்கத்தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். எலெக்ஷன் அப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது, இப்போ இன்னும் பார்க்கல. நாங்கள் ஆட்டோ டிரைவரே பேரை மறந்துட்டேன். அப்புறம் வெளியே எப்படி இருக்கு?
மந்தம் தான். ஒன்றும் தொகுதியில வரலங்கிறது மக்களோட எண்ணம்.
எங்க சார் எலெக்ஷன் அப்போ வர்றாங்க, பாக்குறாங்க, அவ்வளவுதானே. அதுக்கு மேலே யார் வர்றாங்க?
இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் ஐ பெரியசாமி செயல்பாடு.
அவர் இப்போ அவருக்கு நல்ல அதுதான் நல்லா அமைச்சர் தொண்டு எல்லாம் பண்ணியிருக்காரு. மக்களுக்கு இல்லைங்கிறத எல்லாம் செஞ்சிருக்காரு.
திண்டுக்கலை பொறுத்தளவுக்கு இன்னும் செயல்பாடு எதுவுமே இல்லை.
இல்ல அஞ்சு வருஷம் இருந்திருக்காரு இல்லையா?
அஞ்சு வருஷம் இருந்திருக்காரு, உண்மை எதுவுமே செய்யல மக்களுக்கு அதிகமா. உண்மை வெளியவே வர மாட்டேன். எம்பி பார்க்கவே முடியல அவரை. எங்க எம்பி பேரு தெரியல பாத்துங்க. எம்பி பேர் தெரியலங்கண்ணா, அந்த அளவுக்கு வந்து தெரியல, எம்பி யாருன்னு தெரியல.
இங்கிட்டலாம் வந்தது கிடையாது, கடைசியெல்லாம் பார்த்ததே இல்லைண்ணா.
பழனியை பொறுத்தவரை கொஞ்சம் செயல்பாடு ஓரளவுக்கு சுமாரா இருக்கு, ரொம்பவும் பாராட்ட முடியாது.
செயல்பாடு பொறுத்த வரைக்கும் ஒன்றத்தையும் கவனிக்கிற மாதிரி இல்லை. யாரும் வந்து பார்க்கல. டிஏகே சம்பந்தப்பட்டது யாருமே வந்து பார்க்கல.
பொதுக்கூட்டம் கொடுத்தாங்க, அப்ப பார்த்தது.
அவர் வந்து எலெக்ஷன் முன்னாடி வந்தாரு, அதுக்கு முன்னாடி வந்தாரு.
முன்னுக்கு வந்தாரு, இப்ப வர்றது இல்லை.
செயல்பாடு ஓரளவுக்கு பரவாயில்ல தான்.
நான் பார்த்ததே இல்லை சார்.
தெரிஞ்சுக்கிற மாதிரி எதுவும் நடக்கல, அதனால தெரியாது.
ஐ பெரியசாமி அவங்களோட செயல்பாடு எப்படி?
அவர் செயல்பாடு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல.
அவர் வந்து சரியான முறையில் இங்க வர மாட்டேங்கிறார் இல்லையா?
எப்ப கடைசியா பாத்தீங்க?
அப்புறம் பார்த்து போய் நானே பார்த்து ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு.
டிவியில தான் பாக்குறேன் அடிக்கடி, ஃபங்க்ஷன்ல ஃபங்க்ஷன்ல அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷன்.
எப்ப பாத்தீங்க நேரா?
தொகுதிக்குள்ள நேரா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சென்டர்ல மேல யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
bjp தான்.
காங்கிரஸ் வந்தா நல்லா இருக்கும்.
bjp இல்லைன்னா காங்கிரஸ் தான் வருவாங்க. என்ன பொறுத்த காங்கிரஸ் பெட்டர்.
மாற்றம் வேணும்னு நினைக்கிறேன். ராகுல் வரட்டும்.
சென்ட்ரல் bjp வரணும்.
modi வந்தா தான் நல்லா இருக்கும்.
modi தான்.
இன்னைக்கு இருக்கிற கவர்மெண்ட்டுக்கு bjp கவர்மெண்ட் தான் பெஸ்ட்.
மேலே வந்து இப்போ பொறுத்த வரைக்கும் modi தானுங்க. modi வந்து நல்லதே செஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும்.
இந்தியா கூட்டணி வந்தா நல்லா இருக்கும்.
modi வந்தா நல்லா இருக்கும்.
என்ன காரணம்?
அவர் இந்தியாவில் நிறைய திட்டங்களை செஞ்சிருக்கிறார். modi வந்த பின்னாடி தான் இந்தியாவே இந்தியா மாதிரி தெரியும். modi தான் வருவார்.
modi வந்தா தான் நல்லா இருக்கும்.
என்ன காரணம்? அதான் ரெண்டு தடவை வந்துட்டாரு, திரும்ப ஏன் அவர் வரணும்?
உலக லெவல்ல வந்து புகழை கொண்டு எங்கேயே சேர்த்திருக்காரு. இன்னைக்கு உலக இந்திய புகழை, இந்தியனோட புகழை.
காங்கிரஸ் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
காங்கிரஸ் வந்தா நல்லா இருக்கும்.
bjp.
சென்ட்ரல்ல மோடிஜி மோடிஜி வந்தாதான் இந்த நாட்டினுடைய விஷத்தை கட் பண்ண முடியும்.
ரெண்டு பேத்துல யார் வந்தாலும் சந்தோஷம் தான்.
bjp தான் வந்துட்டு இருக்கு. இந்த தடவை யார் வரான்னு கன்ஃபார்ம் இல்ல.
மோடிஜி வந்தா தான் நமக்கு இந்தியாவும் நல்லா இருக்கும், நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லா செய்வாரு, நல்லா இருக்கும்.
இல்ல மோடிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பாலை தமிழ்நாட்டுல இருக்குன்றாங்களே
சார், அதெல்லாம் பொய் சார். அவங்க சொல்றது கட்சியை வந்து modi bjp வளரல வளரலன்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டுல bjp இன்னைக்கு வந்து annamalai வந்ததுக்கப்புறம் நல்லா வளர்ந்துருக்கு சார்.
யார் வந்தாலும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. இப்போதைக்கு modi தான் மேல கண்டிப்பா ராகுல் காந்தி வரணும்.
மத்தியில வந்து வந்தீங்கன்னா modi தான் வரணும்.
modi வந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
சென்டர்ல வந்தா modi வந்தா தான் நல்லா இருக்கும்.
காங்கிரஸ் வரணும்னு எதிர்பார்க்கும்.
யார் வந்தாலும் அவங்களுடைய செயல்பாடு நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
மத்தியில வந்து காங்கிரஸ் தான் வரணும்.
பாஜக வந்து நல்லா இருக்கும்.
modi வந்து நல்லா இருக்கும். bjp நல்லா இருக்கும்.
modi தான் வரணும்.
சென்ட்ரலும் bjp தான்.
ஸ்டாலின் ஆட்சி எப்படின்னா இருக்கு இந்த மூணு வருஷம்?
திராவிட பாரம்பரியம் ஒழியணும். எல்லாத்தையும் சாராயம் குடிக்க வச்சு, அதுவும் ட்ரக்ஸ் வேற வந்துட்டு எல்லாம் சாவுறான். அதாவது பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா பத்து பசங்க இருபது பசங்க சாஞ்சு கிடக்குறான். ட்ரக்ஸு, ஊசி, சாராயம் குடிச்சு ஒருத்தர் வேலை செய்ய விட மாட்டேங்கிறான். வேலை செய்ய வர மாட்டேங்கிறான். வேலைக்கு வந்த இதை உட்காந்துக்கிறான், இறந்துக்கிறான். எப்படி தான் தமிழ்நாட்டை சீரழிச்சிட்டாங்க.
இருக்கு எல்லாம் அவ்வளோலாம் இருக்கு.
சொல்றதக்க எதுவுமே இல்லை. குடும்ப அரசியல் தான் போய்க்கிருக்கே தவிர குடும்ப அரசியல் இல்லை இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் அவங்க அப்பா காலத்துலேருந்து குடும்ப அரசியல் தான் போகுதே தவிர எதுவும் வந்து செஞ்சதுக்கு உண்டான எதுவும் இல்லை.
விலைவாசி வந்து எல்லா பொருளுமே வந்து நாலு மடங்கு அஞ்சு மடங்கு விலை கூடி இருக்கு.
நம்ம மனசு குறை சொல்ற மாதிரி எதுவும் இல்லை, நல்லா இருக்கு.
ஸ்டாலின் சூப்பரா இருக்கு. இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி சொல்லி நடக்கிறாரு. ஆனா இருந்தாலும் ஒரு சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது.
இன்னைக்கு வந்து திமுக அரசு வந்து நல்ல முறையில தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
பரவாயில்ல, ஒரு நார்மலா தான் போய்.
இல்ல அதிமுக இருந்தது திமுக அவ்வளோக்கும் கம்ஃபர்டபுள் இல்ல. அவங்க அம்மா கொண்டு வந்தது அந்த இதை வந்து அப்படியே இவங்களும் கண்டினியூவா கொண்டு வந்திருக்கலாம். இவங்க வந்துட்டு அவங்க பண்ணதுனால இவங்க பண்ணக்கூடாதுங்கிறதுனால ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
ஸ்டாலின் ஆச்சு சுமாராக இருக்கு.
இப்போதைக்கு ஒரு ஒரு வருஷம் நல்லா இருந்துச்சு, இப்போ ஒன்றும் இல்லை. ஒரு வருஷம் நல்லா வந்தோடனே ஆடம்பரமா இருந்தாங்க, இப்போ இது இல்லை.
ஸ்டாலின் ஆட்சி எப்படி இருக்குன்னா குடும்ப ஆட்சி மாதிரி தான் இருக்கு. அவர் என்னடான்னா எது பார்த்தாலும் அறிவிச்சுட்டே இருக்காரு. ஆனால் நிதி எங்கிட்ட இருந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு ஃப்ரீ, அது ஃப்ரீ, அது ஃப்ரீ, இது ஃப்ரீன்னு சொல்லிட்டே தான் இருக்காரு. ஆனால் பாமர மக்களுக்கோ அல்லது எங்கள் மாதிரி மீடியம் பீப்புளுக்கோ எதுவும் வந்து சேர்ற மாதிரி தெரியல. எந்த ஒரு காரியத்தை செய்ய போனாலும் காசு இல்லாமல் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. இப்போ மக்களுடன் முதல்வர் சிட்டம் அது இதுன்னு வந்துச்சு. ஆனால் போன முனிசிபாலிட்டி ஆஃபீஸுக்கு போனால் என்ன தர்றீங்கன்னு தான் முதல்ல கேட்குறேன். அப்புறமேல் தான் அதை பற்றி கேட்குற கே என்ன செய்கிறேன் எது செய்கிறேன்னு ஒன்றுமே சொல்கிறது கிடையாது. என்ன தர்றீங்கன்னு தான் முதல்ல கேள்வி கேட்குறேன்.
ஃப்ரீ பஸ் எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் பத்தி உங்களுடைய
அது என்னங்கன்னா இப்போ இருக்க வரைக்கும் கொடுப்பாங்க, அப்புறம் எங்கிட்டு கொடுக்க போறாங்க? எல்லாமே ஃப்ரீயா கொடுத்தாங்கன்னா என்ன ஆகுறது? அது முடியாதுல்ல.
இல்ல நிறைய பெண்கள் சொல்றாங்க, அதனால
ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லல. இது ஜெயிச்சதுக்கு அப்புறம் இது எப்படி என்னன்னு யாரும் சொல்ல முடியாதுல்ல.
அவர் ஆட்சி நல்லா தான் இருக்கு.
ஏதோ பரவாயில்லாம இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஃப்ரீ பஸ் விடுறாரு மகளிர்.
அது வந்து தேவையில்லாததான். மகளிருக்கு கொடுக்கறது தேவையில்லாததான். யாருமே இப்ப சம்பாதிக்காம யார் இருக்கா? ஒரு வயசானவங்க கூட இன்னைக்கு சம்பாதிக்க ஒரு இல்லா ஒரு வயசானவங்களுக்கு வேணா கொடுக்கலாம். மகளிருக்கு எனக்கு முக்கியமா வந்து இலவச பஸ் கொடுத்தது மகா பெரிய தப்பு தான்.
அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
குறைகள் சொல்றவங்க சொல்லத்தான் செய்வாங்க. குறை இல்லாம யாருதே இருக்காங்க. குறை சொன்னாதே உலகம். குறையில்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது.
பரவாயில்லைங்க, சுமார் தான், சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எடப்பாடியே பரவாயில்ல. இந்த கொரோனாவில எடப்பாடி நல்லா செஞ்சாப்புல.
ஸ்டாலின் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் விலைவாசி பூரா ரொம்ப ஏறிக்கிட்டு தான் போகுது, குறைஞ்சதுக்கு வழியா காணோம்.
ஆனா தமிழ்நாட்டுல சிறப்பான செயல்படுற அரசியல் கட்சி தலைவர் யாரும் சொல்லி
யாராவது புதிய ஒரு இளைஞர்கள் உருவெடுத்து வந்தா தான்.
அப்படி யாரும் இல்லை.
புதுசா யாரும் வந்தா நல்லா இருக்கும்.
அம்மாவோட சரி, இப்ப இருக்க அரசியல்வாதி யாருமே சரியில்லை.
எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் சொல்றோம்.
இப்போ எடப்பாடியார் தான் நான் சொல்றேன்.
யாருமே பேசிக்க சொல்ல முடியாதுங்க. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் அவங்களோட ஃபோக்கஸ் தான் பாக்குறாங்க, நோக்கமா பாக்குறாங்க.
இந்த சுச்சுவேஷன் வந்து சிறப்பானா அவர் annamalai தான். படித்த எங்க நல்ல ஒரு சிறப்பானது. படித்தவர்னா படித்தவரை கூடிய என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன சொல்லக்கூடாது, என்ன சொல்லணும். சாதாரண நீங்களே பேட்டி கேட்குறீங்களான்னு அண்ணான்றாருன்னா அதில் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. நான் வந்து கண்டிப்பாக தொடக்கப்பள்ளி அஞ்சாவது. அவர் என்ன இருந்தாலும் ஒரு ஐபிஎஸ், நல்ல ஒரு தன்மை, மக்கள்கிட்ட என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, மக்களுக்கு என்ன தெரிவிக்கணும் என்ன தெரிவிக்கக்கூடாது, கட்டுப்பாடோடு இருக்காரு. நல்ல ஒரு செயல்பாடு, அதாவது படித்தவர்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா பின்னாடி ஒரு வலுவான தலைவர் யாரும் இல்லை.
ஜெயலலிதா மட்டும்தான். அது பழைய தொண்டர் தான். எம்ஜிஆருக்கு அப்புறம் எம்ஜிஆர், அப்புறம் கலைஞர் இறந்தார், அப்புறம் மு க ஸ்டாலின், அவங்க admk எடப்பாடி ரெண்டு பேர் தான். மித்தவங்க புதுசாக யாரும் வர முடியாது.
மிஸ்டர் annamalai தான். annamalai வந்தாருன்னா திருவண்ணாமலை சாமியே தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்கி வந்தாப்புல அவரு.
திருமாவளவன் இது வரைக்கும் யாரையும் சொல்ற மாதிரி இல்லை.
annamalai நல்லா தான் வந்துட்டு இருக்காரு.
சிறப்பாக செயல்படுறதுக்கு யாருமே இல்லை சார். இப்போ தமிழ்நாட்டில் சிறப்பாக செயல்படுறதுக்கு யாருமே இல்லை. கட்சிக்காரங்க பூராமே அவங்க சம்பாதிக்க தான் பார்க்குறாங்க. சம்பாதிக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க சொந்தக்காரங்க நல்லா இருக்கணும், அப்படி தான் நினைக்கிறாங்க. ஆனால் வந்து மக்களுக்கு செய்ய நினைக்கல சார். எதிர்கட்சி annamalai தான் ஏடிஎம்கே சரியில்லை சார். annamalai தான் எல்லாம் கேட்டு இருக்காரு. எதிர்கட்சி மாதிரி அவர் தான் செயல்படுறாரு. அவர் ஏதோ ஒரு பிரச்சனைனா கூட அவர் தான் இறங்கி வேலை செய்யறாரு. மக்களுக்கு கேட்டு கேட்கிறாரு. அவர் தான் எதிர்கட்சி மாதிரி கேட்கிறாரு. தொல் திருமாவளவன்.
தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின் தான்.
கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து நல்லா ஒரு இது பண்றாங்க. இப்ப அவங்க தான் இப்போதைக்கு வந்து எது ஒன்னாலும் நல்லது கெட்டது அத்தனைக்குமே கம்யூனிஸ்ட் கட்சிக்காரவங்க வராங்க.
திருமாவளவன், சீமான் தான்.
இருக்கிறதுல கம்பேர் பண்ணி பாக்குறப்ப annamalai ஓகே.
annamalai பயங்கரமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. மக்கள்கிட்ட எப்படி இருந்தாலும் ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற முயற்சியில போயிட்டு இருக்காரு.
annamalai பரவாயில்ல.
உங்களுடைய ஆதரவு இந்த எலெக்ஷன்ல யாருக்கு இருக்கும்?
ஓபிஎஸ் அன்னைக்கு போலாம்னு இருக்கேன்.
நாங்க திமுகவுக்கு ஆதரவு பண்ணுவோம்.
திமுக சீமான் வந்தா நல்லா இருக்கு.
காங்கிரஸ் தான்.
எடப்பாடி பழனிசாமி.
நாங்க bjp தான் போடுவோம்.
கண்டிப்பா இந்த எலெக்ஷன் ஆதரவு வந்து நம்ம எப்படி bjp ஆதரவு சார் போடணும்.
bjp.
ஆமா கண்டிப்பா சார். அவர்தான் bjp தான் மேல modi தாஜி வரணும்.
dmk எடப்பாடிக்கு தான். கண்டிப்பா தேமுதிக.
என்னோட ஆதரவு எப்பயுமே கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் போடும்.
அண்ணன் இளைய தளபதி வரேன்னு இருக்காரு. வந்துட்டாருன்னா கண்டிப்பா என் குடும்ப ஓட்டு, என் ஏரியா ஓட்டு மேக்சிமம் எனக்கு எனக்கு தெரிஞ்ச பழக்க வழக்கம் எல்லா ஓட்டும் அவர் தான் போடுவேன்.
அவர் இருபத்தி ஆறுல தான் வரேன்னு சொல்லியிருக்காரு.
வரேன் இப்போ வரைக்கும் என்ன தலையெழுத்து என்ன அனுபவிக்கணும் அனுபவிச்சுட்டு போக வேண்டியது, வேற ஒண்ணு.
நான் வந்து modi க்கு தான் பண்ணுவேன்.
காங்கிரஸ் கூட்டணி திமுக கூட்டணிக்கு தான்.
dmk நான் வந்து விஜய் வந்தா விஜய் தான்.
dmk தான்.
dmk தான்.
சொல்ல முடியாதே.
இப்ப இருக்க ஆளுங்கட்சிக்கு தான்.
dmk தான்.
ஸ்டாலின் தான் இருக்கும், காங்கிரஸ் தான் இருக்கும்.
annamalai
bjp தான்.
இந்த அளவுக்கு என்னோட ஆதரவுனா நான் bjp தான் போடுவேன்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.